ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி திரைப்படத்தை பத்தி நியூஸ் தான். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு பெரிய கான்ட்ரவர்சி கேட்டுட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. பழைய வண்ணாரப்பேட்டை இயக்குனர் மோகன் அவர்கள் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காங்க. அண்ட் ரிச்சர்ட் ரிஷி, Sheela இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த படத்துல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரௌட் ஃபண்டிங்ல பண்ணப்பட்ட ஒரு திரைப்படம். அது மட்டும் இல்லைங்க, fake registrations, fake marriage, fake love பத்தி இந்த படம் வந்து அதிகமாக பேசியிருக்கு. என்னதான் வந்து கான்ட்ரவர்சிஸ் இடையில ரிலீஸ் ஆனாலும் நெகட்டிவா ஒரு சில பேர் பேசினாலும் பல பேர் இந்த படத்தை பாராட்டி பாசிட்டிவா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா ரிச்சர்ட் ரிஷி வந்து தல அஜித்தோட வைஃப், அதாங்க ஷாலினியோட சொந்த தம்பி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமே. ஸோ ஷாலினி வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்க தம்பியோட அவங்க ஃபேமிலியோட இணைஞ்சு திரௌபதி படத்தை பார்க்கும்போது இந்த படத்தை பத்தி பயங்கரமா பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா கிரெடிட்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஜுபின் அதாங்க திரௌபதி படத்தோட மியூசிக் டைரக்டர் அவங்க ட்விட்டர் பக்கத்துல ஷாலினியோட பேசின பிக்சர் போட்டு இந்த படத்தை பத்தி பாடினதுக்கு ரொம்ப நன்றி, இசையமைப்பு பிடிச்சதுன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு போட்டு ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க ஜுபின், இதே மாதிரி நிறைய படங்கள் சூப்பர் டூப்பரா வெற்றிகரமா கொடுக்கணும், ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அப்படியே ஷாலினி மேமும் நடிக்க வந்தாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இல்லையா? ஸோ எத்தனை பேர் ஷாலினி மேம் நடிக்க வரணும் அவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தின்னு வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் பத்தி தாங்க. ஸோ விக்ரம் அப்படிங்கும் போது ஒரு பயங்கரமான டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு சில படங்கள் பண்ணாலுமே ரொம்ப ஆப்டா கரெக்டா சூஸியா வந்து பண்ணுவாரு. அண்ட் அவர் பிசிக் ஆகட்டும், அவர் லுக் ஆகட்டும், இப்போ வரைக்கும் ரொம்ப எவர் கிரீனா இருக்காரு. அண்ட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்ட்னு கேட்டா உலகநாயகன் கமலஹாசன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் தான் கண்டிப்பா ஞாபகத்துக்கு வருவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தசாவதாரம் படத்துல உலகநாயகன் கமலஹாசன் வந்து பத்து கிட்ட போட்டாரு. தொடர்ந்து விக்ரமும் நிறைய படங்களை நிறைய நிறைய கிட்டப்லாம் போட்டு எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா? அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா அஜய் ஞானமுத்து இயக்கத்துல அவங்களோட நெக்ஸ்ட் பிலிம் தான் கோப்ரா. ஸோ இந்த படத்துல ஏழு கிட்ட போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. Because Vikram ஒரு படம் பண்றாரு அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த படத்துல நல்ல கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு டவுட்டே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கெட்டப்கே ஒரு பயங்கரமான வெயிட்டிங் வந்து இருக்கும். ஏழு கெட்டப் அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான வெயிட்டிங் இருந்தது. அந்த வெயிட்டிங்கை இன்னும் எக்ஸ்ட்ரா படுத்துற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாராட்டிட்டு இருந்தாங்க, பயங்கரமா ஷேர் பண்ணி இன்டர்நெட்ல ரொம்ப வைரலா இருந்தது. ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுகள் இருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பா ரெண்டு பக்கம் வாரவாது செய்வாங்க இல்லையா ஒருத்தர். ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சில பேர் வந்துட்டு இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ராஜபேட்டை படத்துக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்லாம் வந்துச்சு, பட் படம் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது பார்த்து அஜய் ஞானமுத்து கிட்ட நிறைய விக்ரம் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து படம் வந்து சூப்பரா நீங்க கொடுக்கணும்னா இதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கொந்தளிச்சு போயிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அஜய் ஞானமுத்து அவங்க ஸ்டைல்ல பயங்கரமான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ரிப்ளை கொடுத்துருக்காருன்னா, நம்ம ராயப்பன் இருக்கார் இல்லையா, ராயப்பன் அதாங்க பிகில் பட ராயப்பன் தளபதி ஸ்டிக்கர் காமிச்சு ஒரு பயங்கரமான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி, படம் முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த படம் வந்து சூப்பர், இவ்வளோ கான்ஃபிடண்டா இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. விக்ரம் ஃபேன்ஸ் கண்டிப்பா கொந்தளிக்காதீங்க, ராஜபேட்டை மாதிரி கண்டிப்பா இந்த படம் ஃபெயிலியர் ஆகாது. நிச்சயமா கோப்ரா படம் பாம்பு மாதிரி பயங்கரமா சூப்பர் டூப்பரா வரப்போகுது. அண்ட் இப்போ வந்து கலாய்ச்ச எல்லாருமே இப்போ மூஞ்சி எங்க வச்சுக்க போறாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எதுவும் காத்திருக்கீங்க இந்த படத்துக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And ticket from Swathi Krishnan.